அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 1 மொழியை ஆள்வோம் சொல்லக்கூடிய டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா படித்து சுவைக்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. யாதோனும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாதுனையும் கல்லாதவாறு அப்படின்னு சொல்லி குறள் எண் 397 வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவே ஆம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லி பழமொழி 404 வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு லைனை கொடுத்து இந்த பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படித்து சுவைக்கன்னு சொல்லக்கூடிய டாப்பிக்கை வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எந்த டாப்பிக்கும் வேணாம். நீ இப்போ இங்கே வந்து நேராக எங்கே வரீங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவரின் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அந்த டாபிக்கு வாங்க. காமராஜருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை 15. ஓகேங்களா? இந்த ஜூலை 15 வந்து கல்வி வளர்ச்சி நாளா வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5. இந்த செப்டம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தினமா வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? அதே மாதிரி அக்டோபர் 5 என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 5 வந்து உலக ஆசிரியர் தினமா வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 15. இந்த அக்டோபர் 15 வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா மாணவர் நாளா வந்து நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதே அக்டோபர் 31 வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஒற்றுமை தினமா வந்து கொண்டாடுறோம். இது யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய பிறந்த நாளை வந்து நம்ம ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31ஆம் தேதி தேசிய ஒற்றுமை தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவேகானந்தருடைய பிறந்த நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தருடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 12.
இந்த ஜனவரி 12 தேசிய இளைஞர் நாளாக வந்து நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியோடைய பிறந்த நாள் நவம்பர் 19ஆம் தேதி. அந்த நவம்பர் 19ஆம் தேதி வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாடு தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்பா ஜவஹர்லால் நேரு இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பிறந்த நாள் நவம்பர் 5 வந்து குழந்தைகள் நாளா வந்து நம்ம கொண்டாடுறோம். இதெல்லாம் கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜவஹர்லால் நேரு பத்தி இங்க கொடுத்துருக்காங்க, ஆனா அவங்களுடைய மகள் இந்திரா காந்தியை பத்தி கொடுக்கல, அதான் சொன்னேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தி இருக்காரு பாத்தீங்களா, ராஜீவ் காந்தி அவருடைய நினைவு தினம் பாத்தீங்கன்னா மே 21. இந்த மே 21 பாத்தீங்கன்னா தேசிய தீவிரவாத எதிர்ப்பு தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருடைய பிறந்த நாள் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 20. இவருடைய பிறந்தநாள் வந்து ஆகஸ்ட் 20. இந்த ஆகஸ்ட் 20 வந்து பாத்தீங்கன்னா தேசிய சத் பவான தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா செப்டம்பர் 17 வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி நாளா வந்து நம்ம கொண்டாடுறோம். அது யாருடைய பிறந்த நாள்னு பாத்தீங்கன்னா பெரியாருடைய பிறந்த நாள். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏப்ரல் 14 வந்து சமத்துவ நாளா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஏப்ரல் 14 வந்து சமத்துவ நாளா வந்து நம்ம கொண்டாடுறோம். அது யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கருடைய பிறந்த நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5, டிசம்பர் 25, டிசம்பர் 5ன்னு சொல்லிட்டேன். டிசம்பர் 25 யாருடைய பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாஜ்பாயோடைய பிறந்த நாள். அதாவது வந்து பிஜேபியோடைய முதல் பிரைம் மினிஸ்டர். ஓகேவா? அவருடைய பிறந்த நாள் வந்து டிசம்பர் 25. இந்த டிசம்பர் 25 வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா தேசிய நல்லாட்சி தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? அதே மாதிரி டிசம்பர் 23 வந்து பார்த்தீங்கன்னா சரண் சிங் அவருடைய பிறந்த நாள். இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமராக இருந்திருக்காரு. இவருடைய பிறந்த நாளை பார்த்தீங்கன்னா தேசிய விவசாயிகள் தினமா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல இருந்து கொஷின் கன்ஃபார்ம் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எந்த டாபிக்கை பத்தி பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும் சொல்லிட்டு காமராஜர் வீட்டிற்குள் ஒரு சிறுவனும் அவனுடைய தங்கையும் நுழைய முயன்றனர். ஊழியர் அவர்களை தடுப்பதை காமராஜர் கவனித்தார். உடனே அவர்களை உள்ளே அழைத்தார். யாரை பார்க்க வந்தீங்க என்று அன்புடன் வினவினார். எங்கள் அண்ணனுக்கு தேர்வுக்கு பணம் கட்ட அம்மாவிடம் வசதி இல்லை, உங்களை பார்த்தால் என்று சிறுமி கூடி முடிப்பதற்குள் அம்மா அனுப்பிவிட்டாரா என்று காமராஜர் கேட்டார். இல்லை, நாங்களாதான் வந்தோம். அம்மா அப்பளம் போட்டு வீடு வீடாக கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க.
அதில் வரும் வருமானத்தை வச்சுதான் எங்களை படிக்க வைக்கிறாங்க என்று குழந்தைகள் கூறினர். அதனை கேட்டதும் மாடியேறி சென்று பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார். மறுநாள் குழந்தைகள் இருவரும் காமராஜரை தேடி வந்தனர். ஐயா, தேர்வுக்கு பணம் கட்டியாச்சு, இந்த ரசீதை பற்று சீட்டை அம்மா உங்களிடம் காட்டிட்டு வர சொன்னாங்க என்றனர். அதை கேட்டு காமராஜர் மனம் நெகிழ்ந்தார். காமராஜரினுடைய வீட்டிற்கு நுழைய முயன்றவர்கள் யாரு அப்படின்னு சொல்லி இந்த 10லிருந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. காமராஜர் வீட்டிற்கு நுழைய முயன்றவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிறுவன் சிறுமி. ஓகேங்களா? நெடில் ஆ இதற்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, நெடில் ஆ. அதே மாதிரி நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறதுன்னு பாத்தீங்கன்னா நேர்மை, நெடில் ஆ. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராஜர் மனம் நெகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. மனம் நெகிழ்ந்தார் அப்படின்னு சொல்லி எழுதணும். தேர்டு ஒன்னுக்கு நெகிழ்ந்தார் என்பது ஆன்சர். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராஜ் வீட்டுக்கு வந்தனர்? தேர்வு கட்டணம் தொடர்பாக அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க ஷார்ட்டா. காமராஜர் செய்த உதவி எதுன்னு பார்த்தீங்கன்னா பண உதவி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கட்டுரை எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. இப்போ நீங்க நேரா எங்க வரீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா கலைசொல் அறிவம் சொல்லி ஒரு டாபிக்கை கொடுத்துருக்காங்க. கல்வின்னு சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஆங்கிலத்துல எஜுகேஷன் பேரு. தொடக்க பள்ளிக்கு வந்து பிரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளிக்கு ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகத்துக்கு வந்து லைப்ரரி, மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின்தூக்கி வந்து லிஃப்ட்டு, மின்னஞ்சல் வந்து இமெயில், குறுந்தகடு வந்து கம்ஃபேட்டிக் சிடி, மின்னூலகம் இ லைப்ரரி, மின்னூல் வந்து இ புக், மின்னிதழ்கள் இ மேகசின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த கலைசொல் அறிவம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இணையத்தில் காண்கன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா நீங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.